It's about சினிமாவில் இந்த இப்படி நினச்சி பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இன்னையோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியோட ஃபேமிலி ஆல்ரெடி லைவ்ல வந்துட்டாங்க. பட் இப்போது ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருண் பிரசாத்தோட அம்மா அப்பா வந்து வந்திருக்கிறத வந்து காட்டுறாங்க. ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சிருச்சு நாளைக்கு பெரிய சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு உள்ள அர்ச்சனா வந்து வரப்போகிறாங்க. ஸோ அர்ச்சனா வந்து இன்னும் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போ அவங்க அப்பா அம்மாவே வந்து பார்த்திங்கன்னா ஃபயர் மோடில் வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க. என்ன அப்படின்னா முத்துக்குமரன் அண்ட் மஞ்சரி இவங்க ரெண்டு பேரும் மேலேயும் எங்களுக்கு முரண்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் கேட்குறாங்க. அது எப்படி இல்லாமல் இருக்கும் பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மஞ்சரி ஃபேமிலி வந்தப்போ வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி தலையை திருப்பி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பொம்மையை பொம்மை டாஸ்கில் வந்து அருண் சொன்னதாக வந்து சொல்கிறாங்க. அது ஆக்சுவலாக காமெடியாக தான் வந்து சொன்னாங்க, அதை வந்து சீரியஸாக எடுத்துக்க தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பா வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அவங்க சொல்லிட்டு போனதுக்கப்புறமும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, தலையை திருப்பி போடுறது எப்படி வந்து காமெடி ஆகும் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனும் மஞ்சரியும் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்ததை பார்த்துருப்பாங்க போல். ஸோ அதை வந்து இந்த இடத்துல வந்து அவங்க அப்பா வந்து கிளாரிஃபை பண்ணுறாங்க, அது ஜோக்காக தான் வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அப்போ முத்துக்குமரன் வந்து ஒரு இடத்துல வந்து சொல்லியிருப்பார், இவங்க ப இவர் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது ஏதாவது பண்ணிட்டு போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு தோணுச்சு, அப்படி அந்த ஒரு விஷயம் எனக்கு பார்க்கும்போது அதெல்லாம் உச்சம் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ஏதோ ஒரு டாஸ்கில் வந்து முத்துக்குமரன் வந்து அருணை வந்து சொல்லியிருப்பார் போல், இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு போயிடலாம் போல் இவர் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது அப்படின்னு சொல்லி. அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம், அதெல்லாம் உச்சம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அவர் முத்துக்குமரன் அப்படியே சிரிச்சுட்டே அந்த உட்காந்துட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அருணோட அப்பா அம்மா வந்து பண்ண ஒரு சம்பவம். ஸோ நாளைக்கு அர்ச்சனா வந்து இன்னும் என்ன சம்பவம் பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் ஃபர்தராக என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி இல்லை பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.